Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி, மனுஷனோட வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலும் அவனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவன் நல்லபடியாக தன்னுடைய செயலை செயல் புரிஞ்சான் அப்படின்னா வாழ்க்கையில் அவன் வெற்றி பெறுறான். செயல் புரியாமல் இருப்பதற்கு காரணத்தை தேடுனா அவன் வாழ்க்கையில் தோல்வி அடைகிறான். நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு பதில், என்ன செய்யறதுன்னே எனக்கு தெரியல, நான் எதை பண்ணாலும் அது சரிப்பட்டு வரல, எதை செஞ்சாலும் அது தோல்வியில் மட்டும்தான் வருது, நான் பண்ணாத செயல்களே இல்லை, எல்லாத்தையும் நான் முயற்சி பண்ணேன், ஆனால் எதுவுமே எனக்கு சரிப்பட்டு வரலை. இப்படி நிறைய பேர் என்கிட்ட பேசுகிறாங்க. அப்போது நம்மளுடைய செயல்களை நாம் தனி கவனத்தை வைக்கிறது இல்லை. ஒரு செயல் செஞ்சோம் அப்படின்னா அதை கொஞ்ச நாளில் செய்கிறோம், அதை மறுபடியும் விட்டுடுறோம், மறுபடியும் வேற ஒன்றை பிடிக்கிறோம், அங்கே கொஞ்ச நாள் இருக்கோம், மறுபடியும் அதை விட்டுடுறோம். இந்த செயல் அப்படின்றது உங்கள் தொழிலாக இருக்கும், உங்கள் வேலையாக இருக்கட்டும், இல்லை அன்றாடம் செய்யக்கூடிய கடமைகளாக இருக்கட்டும், இதை ஒரு ஸ்பிரிச்சுவலாக கூட சொல்லலாம். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லை, ஆரத்தி எடுங்க, சச்சரிதம் படிங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நான் படித்ததுக்கு உரிய பலன்கள் கிடைக்குதா அப்படின்னு யோசிக்கிறீங்க. பலன்கள் கிடைக்கல அப்படின்னா வேற ஏதாவது ஒன்று செய்கிறீங்க, வேற ஏதோ கடவுள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, இதை விட்டுடுறீங்க. பாயிண்ட் பண்ணுறீங்க, பண்ணிக்கோங்க. இதையும் செஞ்சுக்கிட்டு அதையும் செஞ்சால் பிரச்சனை இல்லை, இதை விட்டுட்டு அங்கே போறீங்க. அப்போ உங்கள் ஆழ் மனசுல என்ன இருக்குது, நாம் பண்ணது சரியில்லை, அதனால வேற ஒரு சாமி கிட்ட போகிறோம், அந்த சாமியோட மந்திரங்கள் என்னவோ அங்கே நம்ம இனிமேல் படிக்கிறோம் அப்படின்னு இவரை விட்டுட்டீங்க, அவரை பிடிச்சிக்கிட்டீங்க. அங்கே வந்து ஒரு பதினஞ்சு நாள், இருபது நாள், இருபத்தோரு நாள் இருக்கீங்க. அங்கேயும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கல, மறுபடியும் வேற சாமி கிட்ட போறீங்க. இது ஸ்பிரிச்சுவலில் மட்டும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா அதையும் தொடர்ந்து கடைப்பிடிக்கல, அடப்போ விட்டுட்டு போயிடலாம், என்ன கடைப்பிடிச்சி என்ன ஆச்சு, என்ன ஒன்றும் ஆகலை, நேற்று எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறோம், ஏன் இந்த வேலையெல்லாம் செய்யணுமா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் நம்ம விட்டுட்டோம்.
உங்களோட கேரக்டர்ஸை மாற்றுறத தொடர்ந்து நீங்கள் செய்யலை. அடுத்தது வேலை. நான் எல்லா வேலையும் செஞ்சிட்டேன், எனக்கு வீட்டில் வருமானமே இல்லை, யார் யாரும் என்னென்னமோ சொன்னாங்க அத்தனையும் செஞ்சிட்டேன், ஆனால் வருமானமே இல்லை, வறுமை மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய. எதுக்கு நீங்கள் உங்கள் வேலையை மாற்றுறீங்க, உங்கள் தொழிலை மாற்றுறீங்க? இப்படி மாற்றிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஒரு ஒரு தொழிலும் குறைஞ்சபட்சம் அஞ்சு வருஷமாவது அதில் இருந்தாதான் அதில் இருக்கக்கூடிய கஷ்டம் நஷ்டம் என்ன ஏது எப்படின்றது தெளிவாக தெரியும். ஒரு குழந்தை பிறந்த உடனே அதை வந்து ஸ்கூலில் சேர்க்கிற மாதிரி நாம் முயற்சி பண்ணுறோம். அது எப்படி பிறந்த குழந்தை உடனே ஸ்கூலில் சேர்க்க முடியும்? ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணணும். அதுவும் சேர்த்த உடனே அந்த குழந்தை வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும், ஏன் இன்னும் ஆகலை இப்படி நினைக்கிறது எப்படி முடியாத ஒரு விஷயமோ அதே மாதிரி தான் இதுவும் முடியாத விஷயம். ஒரு தொழில்னா அந்த தொழில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த தொழிலை பற்றி முழு அறிவு முதல்ல திரட்டணும். அதில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்றதை யோசிக்கணும், பிளான் பண்ணணும். அதுக்கப்புறம் உழைக்க ஆரம்பிக்கணும். தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த விமர்சனத்தையும் நீங்கள் பெருசு பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் செய்யணும். அப்படி இருந்தால் தான் அந்த இடத்த நீங்கள் சரி பண்ண முடியும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முழுசாக ஹேண்டில் பண்ணலை. நீங்கள் முழுசாக ஹேண்டில் பண்ணிருந்தீங்கன்னா இந்நேரம் நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. ஒருத்தருக்கு நாற்பத்தி அஞ்சு வயசு, கிட்டத்தட்ட இருபது வயசுல இருந்த வேலைக்கே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவருடைய வருமானம் பதினஞ்சாயிரம் மட்டுமே. நல்லா படிச்சிருக்கார், ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கார். I think MBA நினைக்கிறேன், சரியா தெரியல. அப்போ வந்து என்ன நடக்குது பார்த்தீங்கல்ல, இங்கே போனால் வருமானம் அதிகமாக இருக்கும், இங்கே போனால் வேலை நேரம் குறைவாக இருக்கும், வேலை நேரம் குறைவு வருமானம் ஜாஸ்தி, அதனால் அங்கே போய் இருக்கலாம் இங்கே போய் இருக்கலாம், இப்படி அவர் பண்ணாத வேலையே இல்லைன்றாங்க.
எனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது, பதினஞ்சாயிரம் சம்பளம். புதுசாக வரவங்களுக்கு சம்பளமே அந்த சம்பளம் தான். ஏன்னா அவர் பல தொழிலை பண்ணலாம், ஆனால் ஒவ்வொரு தொழிலுக்கும் அவர் புதுசாக இருக்கார். ஆஸ் ஒரு நியூ ஃப்ரெஷர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அப்படி. ஸோ ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே யாரும் வேலைக்கும் வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் ஃபார்ட்டி இயர்ஸில் நீங்கள் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆகிருக்கணும். பட் அவர் ஆரம்பத்தில் இருந்தே அந்த இடத்துல ரொம்ப தெளிவாக இருந்திருந்தா இன்னைக்கு அவர் நல்லா செட்டில் ஆகிருப்பாங்க இல்லை? பட் ஆகலை. ஆகாததுக்கு என்ன காரணம்னா, எங்கேயுமே அவர் நம்பிக்கை வைக்கலை, முயற்சி பண்ணலை, உழைக்கலை. இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணார், அங்கேருந்து இங்கே ஜம்ப் பண்ணார். இது மாதிரி தான் அவர் தொடர்ந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஜம்ப் பண்ண பண்ண என்ன ஆகுது? எல்லாமே போயிடுச்சு. நீங்கள் உட்காந்து யோசிக்கணும், ஏன் நம்மளால் செய்ய முடியாது, இதில் என்ன பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு காரணங்கள் என்ன ஏது அப்படின்றது யாரும் கண்டுபிடிக்கல. எல்லாருக்கும் அவசரம். இன்னைக்கு ஒரு விதைய விதைச்சோம் அப்படின்னா எங்க நாளைக்கு காய் காய்க்கல, கனி ஆகலை, அறுவடை பண்ண முடியல, பயன் பெறலை, இந்த மாதிரியான கணக்கின்படி தான் நம்ம இருக்கோம். என்னங்க விதை விதைச்சோன்னே கிடைச்சிருமா, என்னங்க பேசுறீங்க, அப்படியே நாங்கள் தெரியாமல் இருக்கோம். எஸ், அப்படிதான் தெரியாமல் இருக்கீங்க. அதையும் இதையும் டேலி பண்ணி பாருங்க. அதுக்கு இருக்கக்கூடிய பொறுமை இதுக்கு நீங்கள் வச்சிருக்கணும், அங்கே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை இங்கேயும் வச்சிருக்கணும். வச்சிருந்தா அத்தனையும் சாத்தியம். பட் சாத்தியமாகாததுக்கு காரணங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ தொடர் முயற்சிகள் வாழ்க்கையில் வெற்றி தரும். நம்பிக்கையை அதிகப்படுத்துங்க, பொறுமையை அதிகப்படுத்துங்க. சாயப்பா சொல்லக்கூடிய அத்தனையும் நீங்கள் செய்யுங்க. இதை செஞ்சுங்கன்னா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிற. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.